வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற டாபிக் இந்திய தேசிய இயக்கத்துல பார்ட் ஐந்து. ஸோ பிளேலிஸ்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா இந்திய தேசிய இயக்கம் அப்படிங்கிற தலைப்புல எல்லா பாட்டுக்குரிய வினாவிடை தொகுப்புகளும் இருக்கும். பார்க்காதீங்க, போய் பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ஆரம்பத்தில் மிதவாதியாக இருந்த மோதிலால் நேரு எந்த நிகழ்ச்சியால் தீவிரவாத தேசியத்திற்கு மாறினார்? விடை அன்னி பெசன்ட் சிறைவாசம். ஆரம்பத்தில் மிதவாதியாக இருந்த மோதிலால் நேரு எந்த நிகழ்ச்சியால் தீவிரவாத தேசியத்திற்கு மாறினார்? விடை அன்னி பெசன்ட் சிறைவாசம். ஸோ மோதிலால் நேருனா யாரும் நமக்கு தெரியும் இல்லைங்களா? ஸோ நேருடைய அப்பா தான் வந்து பார்த்தீங்கன்னா மோதிலால் நேரு. ஸோ மோதிலால் நேரு அப்படிங்கிறவங்க ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிதவாதியாக தான் இருந்திருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு நிகழ்ச்சி நடந்ததுக்கப்புறம் அவர் வந்து பார்த்தீங்கன்னா தீவிரவாத தேசியத்துக்கு மாறிட்டார். அதாவது தீவிரவாத இயக்கத்துக்கு மாறிட்டார். அதுக்கு காரணம் என்னன்னா அன்னி பெசன்ட் அம்மையாருடைய சிறைவாசம். ஸோ அன்னி பெசன்ட் அம்மையார் எப்போ ஜெயிலுக்கு போனாங்களோ ஸோ அதை பார்த்துட்டு வந்து மிதவாதியாக இருந்த அவர் வந்து பார்த்தீங்கன்னா தீவிரவாதியாக மாறிட்டார். ஸோ தீவிரவாதிங்கிறது இப்போ இருக்கிறது வேற. ஸோ அந்த காலத்தில் தீவிரவாதி அப்படிங்கன்னா நம்ம இந்திய நாட்டுக்காக போராடினதான் வந்து அது தீவிரமாக போன போராடினவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா தீவிரவாதிகள். இரண்டாவது கேள்வி, ஆங்கில இதழ் ரிவோல்ட்டை நிறுவியவர் யார்? விடை ஈ வே ராமசாமி. ஆங்கில இதழ் ரிவோல்ட்டை நிறுவியவர் யார்? விடை ஈ வே ராமசாமி. ஸோ ஈவேரா பெரியார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரிவோல்ட் அப்படிங்கிற ஆங்கில இதுல தொடங்கியிருக்காரு. மூன்றாவது கேள்வி, சத்திய சோதக் சமாஜ் என்ற அமைப்பை தோற்றுவித்தவர் யார்? விடை ஜோதிபா பூலே. சத்திய சோதக் சமாஜ் என்ற அமைப்பை தோற்றுவித்தவர் யார்? விடை ஜோதிபா பூலே. ஸோ ஜோதிபா பூலே அப்படிங்கிறவங்க சத்திய சோதக் சமாஜ் அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து அவங்க தான் தோற்றுவித்திருக்காங்க. நாலாவது கேள்வி, பாலைவன நரி என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை எர்வின் ரோமல். பாலைவன நரி என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை எர்வின் ரோமல். ஐந்தாவது கேள்வி, தன்னாட்சி இயக்கத்தின் குறிக்கோளாக சுயராஜ்யம் என்பதற்கு பதிலாக தன்னாட்சி எனும் சொற்றொடரை பயன்படுத்த தீர்மானித்தது யார்? விடை பாலகங்காதர திலகர். தன்னாட்சி இயக்கத்தின் குறிக்கோளாக சுயராஜ்யம் என்பதற்கு பதிலாக தன்னாட்சி எனும் சொற்றொடரை பயன்படுத்த தீர்மானித்தது யார்? விடை பாலகங்காதர திலகர். ஸோ தன்னாட்சி இயக்கத்தோட குறிக்கோள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சுயராஜ்யம் அப்படிங்கிறது தான், சரிங்களா? அதுக்கு பதிலா வந்து தன்னாட்சி அப்படிங்கிறத மாத்தி பயன்படுத்தலாம்னு சொன்னது யார் அப்படின்னா பாலகங்காதர திலகர்.
ஸோ தன்னாட்சி இயக்கம் சொல்லிட்டு ஒரு இயக்கம் இருந்தது. அதோட குறிக்கோள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுயராஜ்யம். ஸோ அந்த சுயராஜ்யம்ங்கிற வார்த்தையை மாற்றி தன்னாட்சின்னு சொல்லிட்டு பயன்படுத்த முடிவு பண்ணது யார் அப்படின்னா பாலகங்காதர திலகர். ஸோ சுயராஜ்யம்னா தெரியும் இல்லைங்களா? ராஜ்யம்னாவே ஆட்சி பண்றது, சரிங்களா? அதுதான் சுய சுய ஆட்சி பண்றது, அது தன் ஆட்சி அப்படின்னு அதை மாத்தி தமிழை மாத்தி அவர் சொல்லியிருக்காரு. ஆறாவது கேள்வி, காமராசர் வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்டதற்காக கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்ட இடம்? விடை அலிப்பூர். ஸோ அலிப்பூர் சிறையில தான் அவர் அடைச்சிருக்காங்க. காமராசர் வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்டதற்காக கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்ட இடம்? விடை அலிப்பூர் சிறை. ஸோ காமராசர் வந்து பாத்தீங்கன்னா வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்துல கலந்துக்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக வந்து அவர் கைது செய்து அலிப்பூர் சிறையில வந்து அடைச்சிருப்பாங்க. ஸோ இந்த உப்பு சத்தியாகிரகம் அப்படிங்கிறத எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ வந்து பார்த்தீங்கன்னா முறையான போராட்டங்கள் இதெல்லாம், சரிங்களா? காந்திஜி வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து சொன்னது அடிப்படையில் ஸோ வந்து எல் இந்தியாவில் எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா உப்பு சத்தியாகிரகம் ஃபாலோ பண்ணாங்க. ஸோ அப்படி ஃபாலோ பண்ணுறது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள் கொண்டு வர சட்டத்தை எதிர்த்து போராடுறதா இதோட இது இதோட முக்கிய நோக்கம், சரிங்களா? ஏழாவது கேள்வி, தீனபந்து மித்ராவின் முதல் நாடகமான டேஸ் ஆங்கிலேய இண்டிகோ தோட்டக்காரர்களின் கொடுமைகளை வெளிப்படுத்தியது. விடை நீல் தர்பன். தீனபந்து மித்ராவின் முதல் நாடகமான டேஸ் ஆங்கிலேய இண்டிகோ தோட்டக்காரர்களின் கொடுமைகளை வெளிப்படுத்தியது. விடை நீல் தர்பன். ஸோ நீலப தீனபந்து மித்ரா அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீல் தர்மன் அப்படிங்கிற ஒரு நாடகத்தை வந்து ரெடி பண்ணி அதை வந்து நடிச்சுட்டு ஒரு நாடகமாக பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த நாடகம் வந்து எதை காமிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஆங்கிலேயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இண்டிகோ தோட்டக்காரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எவ்வளோ கொடுமைப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வெளிப்படுத்துறதா வந்து இந்த நீல் தர்மன் அப்படிங்கிற நாடகம் நாடகம். ஸோ தீனபந்து மித்ரா தான் வந்து இந்த நீல் தர்மன் அப்படிங்கிற நாடகத்தையே வந்து பார்த்தீங்கன்னா மேக் பண்ணியிருப்பாரு. ஸோ அந்த நாடகத்துல எதை பத்தி சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஆங்கிலேயர்கள் வந்து இண்டிகோ தோட்டக்காரர்களை எவ்வளோ கொடுமைப்படுத்துனாங்க அப்படிங்கிறத அந்த நாடகத்து மூலமா நமக்கு தெரியும். எட்டாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நடைபெற்ற சென்னை மாகாண தேர்தலில் நீதி கட்சி வெற்றி பெற்ற பிறகு யார் சென்னை மாகாணத்தின் முதல் மந்திரியாக பொறுப்பேற்றார்? விடை ராம ராயனிங்கர். ராம ராயனிங்கர். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல நடைபெற்ற சென்னை மாகாண தேர்தலில், ஸோ சென்னை, சரிங்களா, சென்னை மாகாண தேர்தலில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு தேர்தல் நடக்குது. ஸோ அந்த தேர்தலில் வந்து நீதி கட்சி ஜெயிச்சிட்டாங்க. ஸோ நீதி கட்சி ஜெயிச்சதுக்கு அப்புறம் சென்னை மாகாணத்தோட முதல் மந்திரியா யார் பொறுப்பேற்றாங்க அப்படின்னு கேட்டா ராமராயனிங்கர் அப்படிங்கிறவங்க தான் பொறுப்பேற்றிருக்காங்க. ஸோ இயர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு.